தையல் கலையை கற்றுக்கொண்டு ரவிக்கை தைத்து கொடுத்து சொற்ப வருமானத்தில் குடும்பம் நடத்தும் பெண்களை பாருங்கள், நமக்கு தன்னம்பிக்கை கூடும். இட்லி மாவு அரைத்து கொடுத்து அந்த வருமானத்திலும் அழகாக சிக்கனமாய் குடும்பம் நடத்தும் பெண்களை பாருங்கள், நமக்கு தன்னம்பிக்கை கூடும். பூக்களை சந்தையில் வாங்கி வந்து வீட்டின் முற்றத்தில் பரப்பி வைத்து இடுப்பு ஒடிய பூ கட்டி அதை ஒவ்வொரு வீட்டிலும் கோவில் வாசலிலும் விற்று குடும்பம் நடத்தும் பெண்களை பாருங்கள், நமக்கு தன்னம்பிக்கை கைகூடும். குழந்தைகள் இருந்தும் அதை அக்கம் பக்கம் விட்டுவிட்டு நாள் முழுவதும் பல ஆண்களின் சிலுமிஷ பார்வைகளுக்கிடையே ஆட்டோ ஓட்டி பிழைப்பு நடத்தும் பெண்களை பாருங்கள், நமக்கு தன்னம்பிக்கை கூடும். அதிகாலை எழுந்து வீட்டு வேலையும் சீக்கிரமாக முடித்து அறக்க பறக்க பஸ் ஏறி 12 மணி நேரங்கள் ஃபேன்சி ஸ்டோர், எக்ஸ்போர்ட் கம்பெனி துணிக்கடையில் பாடாய்ப்படும் பெண்களை பாருங்கள், நமக்கு தன்னம்பிக்கை கூடும். தள்ளுவண்டியில் இட்லி கடை வைத்து பல பேச்சிலர்களை சொற்ப வருமானத்திற்கு ஏற்ப பட்ஜெட் சாப்பாடு கொடுத்து பசியாற்றும் பெண்களை பாருங்கள், நமக்கு தன்னம்பிக்கை கூடும். 3000 சொற்ப சம்பளத்துக்கு 30 நாளும் 9 மணி நேரங்கள் பள்ளியில் மாணவ மாணவியருக்கு பாடம் நடத்தும் தனியார் பள்ளி பெண்கள் வாழும் வாழ்க்கையை பாருங்கள், நமக்கு தன்னம்பிக்கை கூடும். கட்டிட வேலையில் கால் கடுக்க நின்று 20 செங்கல் என்றாலும் 7 மாடி தூக்கிச் சென்று மேஸ்திரியின் சீண்டல்களை தாங்கி பிழைப்பு நடத்தும் பெண்களை பாருங்கள், நமக்கு தன்னம்பிக்கை கூடும். உச்சி வெயிலில் ரோட்டு வேலைக்கு பள்ளம் நோண்டும் வேலைக்காக இரவு உணவுக்காக வியர்வை வழிய உழைக்கும் முகம் ஒடுங்கி போன பெண்களை பாருங்கள், நமக்கு தன்னம்பிக்கை கூடும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சென்னை தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.